அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கொஞ்சம் லென்த் வீடியோ தான். அங்கே பாருங்கள், எவ்வளோ செடிகளை பிடுங்கி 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 போட்டாலும் இந்த மழைக்கு திரும்ப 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 வந்துட்டே தான் இருக்காங்க. நல்ல ஒரு அடப்பாச்சாரமாக ஆகிடுது. எவ்வளோ க்ளீன் பண்ணி வச்சாலும் திருப்பி திருப்பி இந்த அளவுக்கு அடப்பாச்சாரமாக ஆகிடுறாங்க. பாருங்கள், வீட்டை சுற்றி ஒரு பெரிய காடு அப்படி தான் சொல்லணும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பிடுங்கினாலுமே எப்படி நம்ம சரி பண்ணாலும் திரும்ப திரும்ப இருக்கிற இடம் வந்து இப்படி தான் இருக்குது. பாருங்கள், ரொம்ப அப்படியே பொதார் மாதிரி. நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, பாம்பு வரும் ஜாக்கிரதையாக இருங்கன்னு. கட்டாயமாக தான் உண்மை. ஆனால் எந்த அளவுக்கு பாருங்களேன், எந்த அளவுக்கு ஒரு அடப்பாச்சாரமாக இருக்குது. இங்கே கூட ஒரு முருங்கன்று வச்சுக்கிறேன் பாருங்கள். அது வந்து நிறையா காய்க்கக்கூடிய முருங்கை, நெய் முருங்கைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி முருங்கை. இது வந்து வெள்ளை எருக்க செடி. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காடு. இந்த ஃபுல் காட்டில் வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி எவ்வளோ க்ளீன் பண்ண முடியுமோ அவ்வளோ க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது உள்ளார வந்து சுகருக்காக சாப்பிட்ற செடி இருக்குது. நெக்ஸ்ட்டு குண்டுமல்லி செடி இருக்குது, கத்திரி செடி இருக்குது, மிளகாய் செடி இருக்குது, மல்லிகைப்பூ செடி இருக்குது, அப்பக்கோவை செடி இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து காந்தார மிளகாய், அடுத்தது வந்து கற்பூரவள்ளி செடி, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. பட் ஆனால் உள்ளே போகவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு செடி நிறைய வளர்ந்து கிடக்கு. ஒரு சில டைமில் உள்ளே போயிட்டு நானும் என் குட்டீஸும் ஓடியாந்துருவோம். ஏன்னா சொன்ன மாதிரி ஸ்னேக் ஒரு சில இடத்துல இருப்பாங்க. அதனால் அப்பப்போ போயிட்டு அவங்களெல்லாம் பார்வையிட்டுட்டு, மாயன் கீரை பாருங்கள் எந்த அளவுக்கு அடைச்சிக்கிட்டு கிளம்பியிருக்கு அப்படின்னு சொல்லி. அடுத்தது ஒரு கொய்யா மரம் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் வந்து நெல்லி மரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் உள்ளே போக முடியாத சூழ்நிலை இருக்குது. பிளாக் செல்லி எல்லாமே இருக்குது. நம்ம வந்து அதெல்லாம் வந்து ஒரு நாள் வந்து தோட்டத்தை சுத்தப்படுத்திட்டு நான் காமிக்கிறேன். ஏன்னா வந்து ரெண்டு மூணு டைம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் வச்சு க்ளீன் பண்ணோம். திரும்ப திரும்பவுமே வந்து இந்த மழைக்காலங்களில் இப்படியே தான் ஆகிடுதுங்க. பாருங்களேன் எவ்வளோ பொதார் அப்படின்னு. நம்ம வந்து அப்பப்போ ஆள் வச்சு சுத்தப்படுத்தினாலுமே திரும்ப திரும்ப இப்படியே தான் இருக்குது. மழை நாள் வந்துட்டாலே இதுதான் ஒரு தொந்தரவு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.